ஏவுகணை பரிசோதனை ஒன்றை செய்து பார்த்திருக்கின்றார் வடகொரியாவினுடைய தலைவர் கிம் ஜாங் உன். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஆசிய நாடுகளுக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இந்த ஏவுகணை பரிசோதனை நடந்தது அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. எனவே இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். பிரான்சில் இருந்து பிரித்தானியாவுக்கு வந்த அகதி ஒருவர் திரும்பவும் பிரான்சுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தவர் இப்ப அவர் மறுபடியும் பிரித்தானியாவுக்கு வந்திருக்கிறார். இது என்ன சம்பவம் என்பது சம்பந்தமாகவும் விரிவாக பார்க்கலாம். அத்துடன் இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, பிரித்தானியாவினுடைய வரலாற்றிலேயே முதல் முறையாக டபுள் டெக்கர் ட்ரெயின் வந்து அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்றது பிரித்தானியாவில். எனவே அது குறித்த செய்தியையும் பார்க்கலாம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. இது போன்ற உலக செய்திகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வடகொரியாவினுடைய தலைவர் கிம் ஜாங் உன் ஏவுகணை பரிசோதனை ஒன்றை செய்து பார்த்திருக்கின்றார் இன்று புதன்கிழமை காலை. கடந்த ஒரு 5-6 மாசமா பாத்தீங்கன்னு சொன்னா ஆள்ட சத்தத்தையே காணையில. ஏன்னு சொன்னா இதுக்கு முதல் பாத்தீங்கன்னு சொன்னா அடிக்கடி ஏவுகணை பரிசோதனை செய்து பார்க்கிறதும் அணுகுண்டு பரிசோதனை செய்து பார்க்கிறதும் என்று சொல்லி ஆள் ஒரே பிஸி. எப்ப பார்த்தாலும் அந்த சின்ன பிள்ளைகள் கையில் ஒரு ரிமோட் கண்ட்ரோலை வச்சு கொண்டு விளையாடுற மாதிரி வடகொரியாவினுடைய தலைவர் வந்து கையில அந்த சிவப்பு கலர் பட்டன் ஒன்றை வச்சுக்கொண்டு அடிக்கடி அமர்த்தி அமர்த்தி விளையாடினபடி இது வந்து உலக அளவுல வந்து ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கப்பட்டாலும் இன்னொரு பக்கம் வந்து சமூக வலைத்தளங்கள்ல வந்து ஒரு கேலி கிண்டலாகவும் பார்க்கப்படும். எப்ப பார்த்தாலும் குழந்தை பிள்ளைகள் விளையாடுற மாதிரி ஆயுதங்களோட விளையாடி கொண்டிருப்பார், அதுவும் பயங்கர ஆயுதங்களோட விளையாடி கொண்டிருப்பார் வடகொரியாவினுடைய தலைவர் என்று சொல்லி இப்போ ஒரு 5-6 மாசமா சத்தத்தையே காணல, என்ன நடந்துன்னே தெரியாது. கடைசியா பாத்தீங்கன்னு சொன்னா மே மாசம் 8ஆம் தேதி ஒரு பரிசோதனை ஒன்று செய்து பார்த்தவர். அதுக்கு பிறகு இப்ப 10ஆம் மாசம் இன்றைக்கு 22ஆம் தேதி தான் அடுத்த ஏவுகணை பரிசோதனை ஒன்றை செய்து பார்த்திருக்கிறார். வடகொரியாவினுடைய தலைநகர் பியோங்யாங் இருக்குத்தானே, அதுல இருந்து 350 கிலோமீட்டர் தொலைவில் வடமேற்கு திசையில தான் இந்த ஒரு பரிசோதனையை செய்து பார்த்திருக்கிறார் வடகொரியாவினுடைய தலைவர். இப்ப அவர் வந்து பரிசோதனை செய்து பார்த்தது பிரச்சனை இல்லை. ஆனா பிரச்சனை எங்க வருதுன்னு சொன்னா அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த வார இறுதியில வந்து ஆசியாவுக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொள்கின்றார். எனவே அவருடைய பயணம் இடம்பெற இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் வடகொரியா இந்த ஏவுகணையை பரிசோதனை செய்து பார்த்தது ஒரு அச்சுறுத்தலா ஒரு மிரட்டலா என்கின்ற கோணத்தில் வந்து சர்வதேச ஊடகங்கள்ல வந்து செய்திகள் வெளியாகி இருக்குது. இந்த வார இறுதியில பாத்தீங்கன்னு சொன்னா ட்ரம்ப் வந்து அவர் இரண்டாவது தடவையாக பதவியேற்ற பிறகு மேற்கொள்கின்ற முதலாவது ஆசிய நாடுகளுக்கான பயணம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த வார இறுதியில முதல்ல வந்து அவர் மலேசியாவுக்கு போவார், பிறகு மலேசியால இருந்து ஜப்பானுக்கு போவார், பிறகு ஜப்பான்ல இருந்து தென்கொரியாவுக்கு போவார். அங்கங்க நடக்கிற வர்த்தக உச்சி மாநாடுகள்ல வந்து அவர் கலந்து கொள்வார். எனவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய இந்த பயணம் தொடர்பான முழுமையான விவரங்களை வந்து நாங்கள் நாளைக்கோ அல்லது நாளண்டைக்கோ பார்க்கலாம். என்னன்னு சொன்னா இன்னும் நாட்கள் இருக்குது. இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா ட்ரம்பினுடைய பயணம் தயாராகி கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல வந்து வடகொரியா ஏவுகணையை பரிசோதனை செய்து பார்த்தது ஒருவித அச்சுறுத்தலா என்கின்ற கோணத்தில் வந்து சர்வதேச நாடுகள் வந்து உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதேவேளையில் தென்கொரியா ராணுவம் வந்து உடனடியாக இது சம்பந்தமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம், எங்களுடைய பிராந்தியத்தை காப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி தென்கொரியா அறிவித்திருக்கிறது. அதே வேளையில் தென்கொரியா வந்து ஒரு நீர்மூழ்கி கப்பல், மிக பிரம்மாண்டமான நீர்மூழ்கி கப்பல் ஒன்றை பரிசோதனை செய்து பார்த்திருக்கின்றார்கள். மிக விரைவில் அது தென்கொரியாவினுடைய கடற்படையில் இணைக்கப்படும் என்று சொல்லி 2027ஆம் ஆண்டு தென்கொரியாவினுடைய கடற்படை இருக்குது நேவி, அதுல வந்து இணைக்கப்படும் என்று சொல்லி இப்ப நீங்க படங்கள்ல பார்க்கிற இதுதான் அந்த பிரம்மாண்டமான நீர்மூழ்கி கப்பல். இதனுடைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா ரொக்ஸ் யாங் யாங் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே ரொக்ஸ் யாங் யாங் என்று சொல்லப்படுற இந்த பிரம்மாண்டமான நீர்மூழ்கி கப்பல்கள் வந்து 3600 தொன் எடை உள்ளதாம். டீசல்ல வந்து இயங்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மேலதிக விவரங்கள் சொல்லப்படையில இதனுடைய தாக்குதல் திறன், என்ன விதமான ஆயுதங்கள் இதில் இருக்கும் என்று சொல்லி அந்த விவரங்கள் வெளியிடப்படையில இப்பதான் இதனை பரிசோதனை செய்து பார்த்திருக்கிறது தென்கொரியா. பிரான்சுக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையில் கிளித்தட்டு மறிப்பது போல அங்கும் இங்கும் போய் வந்திருக்கிறார் ஒரு அகதி. என்னென்று சொன்னா, பிரான்ஸ்ல இருந்து முதல் இவர் இங்க யூகேக்கு வந்திருக்கிறார். அப்ப யூகேக்கு வந்த பிறகு யூகே அதிகாரிகள் என்ன செய்யணும், இவரை பிடிச்சு திருப்பி பிரான்சுக்கே அனுப்பிட்டணும். ஏன்னு சொன்னா இப்ப பிரான்சுக்கும் யூகேக்கும் இடையில வந்து ஒன் இன் ஒன் அவுட் என்று சொல்லி ஒரு புதுசாக ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போட்டு, ஒரு புதிய ஒப்பந்தம் ஒன்று போட்டு அதன் அடிப்படையில் தான் இப்ப ரெண்டு நாடுகளும் வந்து இயங்கிக் கொண்டிருக்குது. அது என்ன ஒன் இன் ஒன் அவுட் என்று சொன்னா, இப்ப படகுகள்ல பிரான்ஸ்ல இருந்து பிரித்தானியா ஆட்கள் வரையினம் தானே, அப்படி வாராக்களை வந்து வர வேண்டாம் வர வேண்டாம் என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் சொல்லு சொல்லுன்னு சொல்லி கலைச்சே போச்சுது. எத்தனையோ தரம் சொல்லி எத்தனையோ நடவடிக்கைகள் எடுத்தும் அவர்கள் சொல்வழி கேட்கிற மாதிரியே இல்லை, படகுகள் மூலம் வந்துட்டே இருக்கிறார்கள். அப்ப அதை கட்டுப்படுத்துறதுக்கு பிரித்தானிய அரசாங்கம் புதுசா ஒரு பிளான் ஒன்று போட்டது என்னன்னு சொன்னா, இனி படகுல வந்தீங்கன்னு சொன்னா உங்களை பிடிச்சி அனுப்பி விட்டுருவோம், திருப்பி திருப்பி அனுப்பி போட்டு அங்க பிரான்ஸ்ல இருக்கிற தானே ஆட்கள் பிரித்தானியாவுக்கு வாரத்துக்கு எந்த விதமான குற்றச்செயலையும் ஈடுபடாமல், எந்த விதமான படகுலையும் ஏறாமல், எந்த விதமான சட்டவிரோதமான முயற்சிகளையும் வந்து மேற்கொள்ளாமல் தங்கட பாட்டில் அமைதியாக பிரான்சில் இருப்பவர்கள், ஆனா பிரித்தானியாவுக்கு வர விருப்பத்தில் இருப்பவர்கள் என்று சொல்லி இருப்பார்கள் தானே, பல்லாயிரக்கணக்கான ஆட்கள் அங்க இருக்கணும். எனவே அவர்களை வந்து ஒரு ஆளை நாங்கள் எடுப்போம், ஒரு ஆளை இங்கிருந்து அனுப்பி போட்டு அதுக்கு பதிலாக அங்கிருந்து ஒரு ஆள் எடுப்போம். இங்கிருந்து நாங்கள் 100 பேரை அனுப்பினா அதுக்கு பதிலாக 100 பேர் எடுப்போம். பிரித்தானியா புதுசா ஒரு பிளான் ஒன்று போட்டு கொடுத்தது. அது வந்து அங்க இருக்கக்கூடியவர்களை வந்து லொக் பண்றதுக்கான ஒரு திட்டம். அதாவது நீங்கள் பிரித்தானியாவுக்கு வர விரும்பினா சத்தம் போடாம நல்ல பிள்ளைகளாக அச்சா பிள்ளைகளாக அங்க இருக்கணும் என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் சொல்லாமல் சொல்ற ஒரு திட்டம் தான் இந்த திட்டம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த திட்டத்தின் அடிப்படையில தான் ஒரு ஆள் வந்து இங்க வந்த ஒரு ஆள் வந்து அனுப்பப்பட்டவர் போன மாசம் செப்டம்பர் மாசம் 19ஆம் தேதி அனுப்பப்பட்டவர் பிரான்சுக்கு. அவர் என்ன செய்கிறார், அங்க இருக்க முடியாமல் திருப்பி இந்த மாசம் 18ஆம் தேதி, அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி மறுபடியும் யூகேக்கு வந்துட்டார். இப்ப அங்க முதல் வந்து போய் இப்ப திரும்பவும் வந்திருக்கிறார். இப்படியான ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இது வந்து அந்த கிளித்தட்டு மறிக்கிற மாதிரி இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி ஓடி இருக்கிறார். இப்ப என்ன பிரச்சனை சொன்னா, இப்ப ரெண்டாம் தரம் யூகேக்கு வந்துக்கார் தானே, இதுல வந்து ஒரு பிரியோசனமும் இல்லை. இப்ப செய்திகள்ல வந்து அடிபடும், அவர் வந்து பிரபலமாவார், அது வேற பிரச்சனை.
இருந்தாலும் ஒரு பிரயோசனமும் இல்லை. ஏனென்றா ஏற்கனவே வந்தவர் பிடிச்சு அனுப்பப்பட்டவர், இவருடைய சகல ரெக்கார்ட்ஸும் இருக்கும். எனவே அப்படி இருக்கும்போது திரும்ப வந்தா ஹோம் ஆஃபீஸுக்கு வந்து அது கோவத்தை தான் உருவாக்கும். கடைசி வரைக்கும் இவர்கள் அகதி அந்தஸ்தையோ இல்லை வேறு எதுவுமே கொடுக்க மாட்டார்கள். திரும்பவும் இவரை பிடிச்சு பிரான்சுக்கு அனுப்புற முயற்சியில தான் பிரித்தானிய அரசாங்கம் ஈடுபடுமே தவிர மற்றபடி அவருக்கு எந்த விதமான விசாவோ எந்த விதமான சலுகைகளோ வழங்கப்பட மாட்டாதுன்றது மறக்க முடியாத உண்மை. ஏன்னு சொன்னா சும்மாவே வந்து ஹோம் ஆஃபீஸ் வந்து ஒரு குற்றமும் செய்யக்கூடாது, ஒரு ரெக்கார்ட்ஸும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கண்ணும் கருத்துமா இருக்கும். பிறகு இப்படி அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கொண்டு தெரிஞ்சால் அதுல பிரயோசனமே இல்லை. எனவே இப்படியான முயற்சிகளில் ஈடுபடுறது வந்து உண்மையிலேயே ஒரு வீணான வேலை. பிரித்தானியாவினுடைய வரலாற்றில் முதல் முறையாக டபுள் டெக்கர் ட்ரெயின்ஸ், அதாவது ஈரடுக்கு தொடருந்துகள் என்று சொல்லி தமிழ்ல சொல்லலாம். ஈரடுக்கு தொடருந்துகள் மேலேயும் கீழேயும் இருந்து போகலாம். அப்படியான தொடருந்துகள் வந்து முதல் முறையாக பிரித்தானியாவில் அறிமுகம் செய்து வைக்கப்பட இருக்கின்றன. யூரோஸ்டார் நிறுவனம் இதனை அறிமுகம் செய்து வைக்க இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அவர்கள் இந்த தகவலை உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், இப்ப ஐரோப்பிய நாடுகளில் வந்து இந்த டபுள் டெக்கர் ட்ரெயின்ஸ் வந்து சர்வசாதாரணமாக எல்லா நாடுகள்லையும் இருக்கும். பிரான்ஸ்ல, பெல்ஜியத்துல, ஜெர்மனில, சுவிஸ்ல சொல்லி எல்லா நாடுகள்லையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்டர்நேஷனல் ட்ரெயின்ஸ் மட்டும் இல்லாமல் லோக்கலுக்குள்ள ஒரு ட்ரெயின்ஸ் கூட டபுள் டெக்கர்ல ஓடி திரிகிறதை நாங்க பார்க்கலாம். ஆனா பிரித்தானியாவை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இங்க வந்து டபுள் டெக்கர் ட்ரெயின்ஸ் வந்து பாவனையில இருக்கையில, அதுக்கு பதிலாக டபுள் டெக்கர் பஸ் வந்து இங்க சர்வசாதாரணமானது. அது வந்து பிரித்தானியாவினுடைய ஒரு அடையாளம் என்று சொல்லலாம். எனவே பஸ்ஸை வந்து நாங்கள் இப்படி வச்சிருப்போம், ட்ரெயினை வந்து அப்படி வச்சிருப்போம் என்று சொல்லி பிளான் பண்ணி வச்சிருந்திருக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா யூரோஸ்டார் நிறுவனம் முதல் முறையாக டபுள் டெக்கர் ட்ரெயின்ஸை வந்து பாவனையில அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. இதற்கான ட்ரெயின்ஸ் வந்து இன்னும் பாவனைக்கு விரையில, இப்பதான் உற்பத்தி செய்யறதுக்கு ஆர்டர் கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு உலக புகழ் பெற்ற ஒரு நிறுவனம் ஒன்றுக்கு ட்ரெயின்களை வந்து உற்பத்தி செய்யறதுக்கான ஒரு உலக புகழ் பெற்ற நிறுவனம் இருக்குது, அல்ஸ்டம் என்று சொல்லி. நீங்கள் சும்மா நார்மலா ட்ரெயின்ல ஏறி போய்க்குள்ள கீழே குனிஞ்சு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஏறுற வாசலே அடிச்சிருப்பினம் அல்ஸ்டம் என்று சொல்லி. எனவே அந்த கம்பெனிட்டு தான் இப்போ ஆர்டர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக 50 டபுள் டெக்கர் ட்ரெயின்ஸ், புதிய 50 டபுள் டெக்கர் ட்ரெயின்ஸ் வந்து ஆர்டர் கொடுக்க போகின்றார்கள். அதுல வந்து 30 வந்து முதல் ஆர்டர் கொடுத்தாச்சு, அடுத்த 20 வந்து காலப்போக்கில் கொடுப்பார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப தற்சமயம் பாத்தீங்கன்னு சொன்னா யூரோஸ்டார் கம்பெனிட்ட வந்து மொத்தம் 17 ட்ரெயின்கள் தான் இருக்குது, 17 தொடருந்துகள் தான் இருக்குது. எல்லாமே வந்து சிங்கிள் டெக்கர். உங்களுக்கு தெரியும், யூரோஸ்டார் வந்து லண்டன்ல இருந்து பாரிஸுக்கும், லண்டன்ல இருந்து ஆம்ஸ்டர்டாம், பிறகு லண்டன்ல இருந்து பிரசல்ஸ், இந்த இடங்களுக்கு வந்து இருவழி சேவைகளை நடத்துகின்ற ஒரு நிறுவனம். மிக விரைவில் யூரோஸ்டாரினுடைய ட்ரெயின்கள் வந்து சுவிட்சர்லாந்தினுடைய ஜெனீவா நகரத்துக்கும் செல்லும் என்று சொல்லி இன்னும் ஒரு தகவல் ஏற்கனவே வெளியாகி இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா டபுள் டெக்கர் ட்ரெயின் கொண்டு வரது உண்மையிலேயே வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னு சொன்னா ஒரே நேரத்துல வந்து நிறைய பேர் பயணம் செய்யலாம். இப்ப பயணம் செய்யற பயணிகளுடைய எண்ணிக்கையை விட இன்னும் அதிகமான ஆட்கள் வந்து பயணம் செய்யலாம், நல்லாவும் இருக்கும். எனவே அந்த ட்ரெயின்ஸ் எல்லாமே வந்து உற்பத்தி செய்து முடிஞ்ச பிறகு மிக விரைவில் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட இருக்கின்றன என்பதை யூரோஸ்டார் நிறுவனம் அறிவித்துள்ளது.
பாரிஸில் இருக்கின்ற லூவர் மியூசியத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாபெரும் திருட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்றது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது சம்பந்தமாக ஏற்கனவே செய்திகள்ல சொல்லியிருந்த நாங்கள். இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைய புதன்கிழமை இதுவரைக்கும் யாருமே கைது செய்யப்படல. அந்த திருடர்கள் பற்றின எந்த விதமான ஒரு தகவலும் கிடைக்கல. 4 பேர் இந்த திருட்டில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதுக்கிடையில வந்து அந்த லூவர் மியூசியத்துக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அதிகாரி இருப்பார் தானே தலைமை பொறுப்பில், அவர் வந்து பிரான்சினுடைய சட்ட விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட இருக்கிறார் என்று சொல்லி தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. ஏனென்று சொன்னா இது அவருடைய ஒரு பிழையும் இதில் இருக்குன்னு சொல்லி, ஏனென்றா ஏற்கனவே இப்படியான சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி அவருக்கு அறிவிக்கப்பட்டதாம். ஆனால் அவர் வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படுவார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது மன்னர் நெப்போலியன் காலத்து ஆபரணங்கள் எல்லாமே வந்து விலை மதிப்பற்ற ஆபரணங்கள். அதனுடைய பெறுமதி வந்து கணக்கிடப்பட்டிருக்கிறது 90 மில்லியன் யூரோவாம். 90 மில்லியன் யூரோக்களாம். அவ்வளவு பெறுமதியான நகைகள் தான் அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை வெறும் 7-8 நிமிடங்களில் வந்து திருடு போயிருக்கின்றன. எனவே திருடர்களை வலைவீசி இப்பொழுது பிரெஞ்சு போலீசும் ஏனைய ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த போலீசாரும் வந்து தீவிரமாக ஈடுபட்டிருக்கின்றார்கள். இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.